குளசையிலே வீட்டிலிருந்து என்னை நித்தமும் வழிநடத்திக் கொண்டிருக்கும் என் தாய் முத்தாரம்மையை வணங்கி மேடையில் இருக்கிற அத்தனை பெரியவர்களையும் வணங்கி உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இந்த படத்தில் வந்து நான் நடித்தது முன்னாடி எல்லாரும் கேமரா வச்சு எங்களை படம் எடுத்துகிட்டு இருக்கிறதுனால தான் நாங்கள் என்ன சொல்ல வரோம் அடுத்தடுத்து நீங்கள் சரியாக எழுதணும் நிறைய விஷயங்கள் நீங்கள் எழுதுறதை வச்சு தான் அடுத்தடுத்த நிலைக்கு அக்கா வந்துக்கிட்டு இருக்கேன் அதில் வந்து நான் உங்க எல்லாருக்கும் நன்றி பட்டிருக்கேன் அதை வந்து ரொம்ப பாசமாக சொல்லிக்கிறேன் இந்த படத்தில் வந்து என்ன அப்படின்னா ஒரு தாய் ஒரு குழந்தைய எப்படி தன்னுடைய தாய்ப்பால் ஊட்டி வளர்க்குறாளோ அதே தாய் தன்னுடைய மகன் தடம் மாறினா என்ன செய்வா அப்படின்றது நிறைய இதில் நம்ம பார்த்துருக்குறோம் தான் இந்த திரைப்படத்துல ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்காங்க அந்த கதாபாத்திரத்தை எனக்கு கொடுத்த இயக்குனர் தம்பிக்கு ரொம்ப நன்றி அவர் எங்க ஊருக்காருதான் எப்பவுமே பொதுவா நிறைய பேசணும்னு நினைப்பேன் இன்னைக்கு வந்து நிறைய சிறந்த பேச்சாளர்கள்லாம் இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு ஏன்னா வந்து பாக்கியராஜ் சார் இருக்கிறாங்க தியாகராஜ் சார் இருக்காங்க இவங்க முன்னாடி வந்து இன்னைக்கு நான் பேசுறேன் அப்படின்னு ஒன்று சந்தோஷம் இன்னொன்று அம்பிகா மேம் இருக்காங்கள எங்க வீட்டுக்காரர் பார்த்த உடனே கடும் சந்தோஷம் இருக்கு சரி ஏதோ எல்லால முடிஞ்ச சின்ன உதவி வாழ்க்கையில் அவங்களெல்லாம் நம்ம பார்க்க முடியுமா இன்னைக்கு மேடம் ரொம்ப சந்தோஷம் மேடம் ரொம்ப மன திருப்தி எங்களுக்கு ஏன்னா இப்படி ஒரு மேடையில் நின்று நடிகர்கள் முன்னாடியெல்லாம் உட்காந்து மைக்கில் பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதுக்கு மேலே எனக்கு பேசுறதுக்கு ஒண்ணுமே ஓடலை என் பையன் வந்து பனிரண்டாப்பு படிச்சுக்கிட்டு இருக்கான் அவன் நல்லா பறிச்சு எழுதணும் அதனால அக்கா வந்து என் பிள்ளை நாயினாலாம் படிக்காது நீங்களாக உட்காந்து கேட்காதீங்க கொண்டு போய் டியூஷனில் நேரம் நேராகிடுச்சி அதனால் எல்லாத்தையும் சீக்கிரமாக என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றி